Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மேம்படுத்தப்பட்ட இரத்த ஓட்டத்திற்கான தினசரி கால் நீட்சிகள் சுழற்சி மற்றும் உயிர்ச்சக்தியை அதிகரிக்கும். நாம் ஒவ்வொருவரும் நம் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக முக்கியம். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க தினமும் நீங்கள் காலை சுவரின் மேலே நீட்டிக்கும் ஒரு எளிய பயிற்சியை செய்ய வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். நம்மில் பெரும்பாலோர் ஒரு நாளில் பல மணிநேரங்களை உட்கார்ந்து அல்லது நகர்த்தி கழிக்கிறோம். சுறுசுறுப்பாக இருப்பதும் நகர்வதும் நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தினமும் நீங்கள் யோகா பயிற்சி செய்யும்போது மனம் மற்றும் உடல் சுறுசுறுப்பாக இயங்கும். இது உங்கள் உடல் எடையை குறைப்பதோடு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். இரவில் தூக்கமின்மை பிரச்சனையால் நீங்கள் அவதிப்படும்போது எப்போதாவது ஒருமுறை உட்கார்ந்து உங்கள் கால்களை உயர்த்தி ஓய்வெடுப்பது நல்லது. உங்களுக்கு அந்த நிதானமான உணர்வைத் தருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் கால்களை உயர்த்தி படுத்துக் கொள்வது சில ஆரோக்கிய நன்மைகளையும் அதிகரிக்கிறது. நீங்கள் கால்களை ஏன் தினமும் உயர்த்த வேண்டும் என்பதற்கான காரணங்களை பற்றி இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். தினமும் உங்கள் கால்களை ஏன் உயர்த்த வேண்டும்? ஜிம்மிற்குச் செல்வது அல்லது பல்வேறு யோகாசனங்களைச் செய்வது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் கால்களை உயர்த்தி வைப்பதன் மூலமோ அல்லது கால்களை சுவரில் வைப்பதன் மூலமோ படுத்துக் கொள்வதும் பல ஆரோக்கிய நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. உங்கள் கால்களை உயரமாக வைத்திருப்பதன் மூலம் உங்கள் உடலின் மேல் பகுதிகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கலாம். எப்படி என்று யோசிக்கிறீர்களா? அதற்கு பதில் புவியீர்ப்பு. ஆம், புவியீர்ப்பு விசையின் காரணமாக நம் உடலில் உள்ள இரத்தம் சில நேரங்களில் உடலின் கீழ் பகுதிகளில் ஒப்பீட்டளவில் சுறுசுறுப்பாக இருக்கும். இதற்குப் பின்னால் உள்ள காரணம் என்னவென்றால், நம் உடலிலுள்ள ஆக்சிஜன் குறைந்த இரத்தம் நமது நரம்புகள் வழியாக நம் இதயத்திற்குத் திரும்புகிறது. நமது தமனிகளைப் போலல்லாமல் நமது நரம்புகள் குறைந்த அழுத்தத்தை கொண்டுள்ளன. நமது இரத்தத்தின் தடையற்ற இயக்கத்திற்கு உதவ இந்த நரம்புகள் சிறிய வால்வுகளையும் சுற்றியுள்ள தசைகளின் சுருங்கும் இயக்கத்தையும் பயன்படுத்தி இரத்தத்தை மீண்டும் நம் இதயத்திற்கு நகர்த்த உதவுகிறது. உட்கார்ந்து அல்லது நிற்கும் போது ஆக்சிஜன் இல்லாத இந்த இரத்தம் இதயத்தை அடைய ஈர்ப்பு விசைக்கு எதிராகவும் செயல்பட வேண்டும். நீங்கள் உங்கள் கால்களை உயர்த்தும்போது புவியீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வேலை செய்கிறது. இது உடலின் மற்ற உறுப்புகளுக்கு உதவுவதோடு உங்கள் கால்களின் நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் உதவும்.
குறைந்த இரத்த அழுத்தம், கால்கள் மற்றும் கால்களில் வீக்கம் அல்லது நாள்பட்ட சிரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த யோகா போஸ் உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. வீக்கத்தை கட்டுப்படுத்துகிறது. நமது உடலின் சில பகுதிகளில் அதிகப்படியான இரத்தம் சேரும்போது, அது வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும், சில காயங்கள் அல்லது சுகாதார நிலைமைகள் காரணமாக வீக்கம் ஏற்படலாம். இதேபோல், உங்கள் கால்களை உங்கள் இதயத்தின் மட்டத்திற்கு மேலே உயர்த்துவது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும், அதிகப்படியான திரவத்தை பயனுள்ள வழியில் வெளியேற்றவும் உதவுகிறது. தொடை எலும்புகள் மற்றும் கீழ்முதுகு பகுதி. உங்கள் கால்களை உயர்த்துவது தொடை எலும்புகள், இடுப்பு மற்றும் முதுகுத்தண்டு ஆகியவற்றில் மென்மையான நீட்சியை கொண்டுவருகிறது. இது உங்கள் உடலை கீழ் முதுகில் உள்ள எந்த பதற்றத்திலிருந்தும் விடுவிக்கிறது. இது இடுப்பு முதுகெலும்பின் வளைவை குறைக்க உதவுகிறது மற்றும் இடுப்பு பகுதியில் இறுக்கத்தை குறைக்கிறது. இந்த யோகாசனத்தை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்தால், உங்கள் முதுகுவலியில் முன்னேற்றம் மற்றும் நெகிழ்வுத்தன்மையில் முன்னேற்றம் ஏற்படலாம். தசை பிடிப்புகளை குறைக்கிறது. உங்கள் கால்களை உயர்த்துவது எந்தவொரு கட்டமைக்கும் பதற்றத்தையும் கட்டுப்படுத்த சிறந்த தீர்வாகும். இது கால்கள் மற்றும் கால்களில் உள்ள தசை பிடிப்புகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. இந்த பயிற்சி செய்வது இடுப்பு தசை தளர்வுக்கு உதவுகிறது மற்றும் மாதவிடாய் பிடிப்புகளை விடுவிக்கிறது. மேலும், இது உங்கள் செரிமான அமைப்பையும் மேம்படுத்த உதவுகிறது. இறுதி குறிப்பு. இந்த யோகாசனம் செய்வது மனதையும் உடலையும் ஓய்வெடுக்க அனுமதிக்கிறது மற்றும் மன அழுத்தம் அல்லது பதற்றத்தை விடுவிக்க உதவுகிறது. இது மிகவும் எளிதாக செய்யக்கூடிய யோகா போஸ்களில் ஒன்றாக இருப்பதால், எல்லாரும் எளிதாக செய்யலாம். ஏனெனில் இதற்கு அதிக நெகிழ்வுத்தன்மை அல்லது வலிமை தேவையில்லை.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.